மேஜராக ரெண்டு டைப் ஆஃப் டிரான்சிஸ்டர் இருக்குது. ஒன்று வந்து BJT, bipolar junction transistor. இன்னொரு டிரான்சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா MOSFET, metal oxide semiconductor field effect transistor. அதுலேயும் ரெண்டு டைப் ஆஃப் டிரான்சிஸ்டர் இருக்குது. ஒன்று வந்து n type MOSFET transistor, இன்னொன்று வந்து p type transistor. காந்தத்தை திருப்பி வச்சோன்னா ரெண்டு காந்தமும் ஒட்டாது, ரிப்பிள் பண்ணும். அதாவது நேர் துருவங்கள் ஒன்றை ஒன்று எதிர்க்கும், எதிர் துருவங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். கேட் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த கேட் அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு மெக்கானிசம் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா மூன்று பார்ட்ஸில் இருக்கும். அதாவது கேட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹைலி கண்டக்டிவ் மெட்டீரியல் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் இருக்கிறது வந்து ஒரு இன்சுலேட்டிவ் மெட்டீரியல் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தேர்டு வந்து சேனல் சொல்லுவாங்க. இந்த மூணு விஷயத்தையும் அந்த மூன்று எலமெண்ட்டையும் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படி சேர்த்து வைக்கிறது தான் கேட்டுன்னு சொல்கிறோம். அதாவது எங்கள் கேட்டுக்கு நம்ம பாசிட்டிவ் வோல்டேஜ் கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டு கிரியேட் ஆகும். அந்த எலக்ட்ரிக் ஃபீல்டு கிரியேட் ஆன உடனே போரான் ஆடட் சிலிக்கானில் நிறையா ஹோல்ஸ் இருக்கிறதுனால அந்த ஹோல் எல்லாத்தையும் என்ன பண்ணுது, அப்படியே தள்ளி விட்டுருது. ஒரு இன்வர்ஷனல் லேயர் கிரியேட் ஆகுது. அந்த இன்வர்ஷனல் லேயர் கிரியேட் ஆனோடனே சோர்ஸில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் எல்லாம் அட்ராக்ட் ஆகி ட்ரெயினுக்கு பாஸ் ஆகுது. அப்போ என்ன அர்த்தம், சோர்ஸ்லேருந்து ட்ரெயினுக்கு கரண்ட் பாஸ் ஆகுது.